ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. 12 ராசிகளுக்கு முன்னாடி @IM அப்படிங்கிறத சேர்த்துட்டு உங்கள் ராசி பலன் பெயரை வந்து நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா போதுமானது. யூடியூப் சர்ச்சில் அதை பண்ணலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்களையும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையும் பார்த்துக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல உயர்வை நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்க உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்க கூடாது. எனவே இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. நீங்க ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை, இந்த கோல்டன் ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு நல்ல உயர்வுகள் உண்டு நண்பர்களே. ஆனா அது எந்த அளவுக்கு கடினங்கிறத நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் தெரியும். ஸோ முயற்சித்து பார்த்து உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம், உங்களது இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பாகியஸ்தானமான 9ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. கூடவே ராகு பகவானும் இருக்கிறார். இன்றைய தினம் 10ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அதிகமான தைரியம் நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. தைரியமாக செயல்பட்டு உங்களுக்கு அதிகமான சாதனைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தைரியமாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சி செய்து பார்க்கலாம். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டுங்க. பழைய நண்பர்களை நீங்க இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக கலகலப்பாக இன்னைக்கு இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் நண்பர்கள் கூட இருக்கிறது மூலமாக உங்களுக்கு அமையுங்க. உங்களது வீட்டிற்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில நீங்க மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம் மிகச்சிறந்த காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக நமது கடகராசி என்பவர்களுக்கு அமைதுங்க. நீங்கள் என்ன காரியங்களை எந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கிச்சு செயல்படுறீங்களோ அந்த ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு பெரும்பாலான காரியங்களை முயற்சித்து பாருங்கள். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களது கூட்டாளிகள் கூட உங்களுக்கு இன்னைக்கு பகைமை கண்டிப்பாக வேண்டாம். பகைமையை தவிர்த்து விட தேவையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆனால் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு மனசுல ப்ரெஷர் ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருக்க நீங்கள் கண்டிப்பாக கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆகணுங்க. இன்றைய தினம் பணம் உங்களுக்கு வருகை தரதுனால பல நிதி சிக்கலிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்தி உங்களது காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அதற்கான தருணங்கள் வாய்ப்புகள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் உருவாகும். இன்றைய தினம் நேரத்துடைய மதிப்பை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் புரிந்து கொள்றதுக்கே கடினமாக இருக்கக்கூடிய மக்கள் கூட நண்பர்கள் கூட நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு பயனில்லாத நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற நாட்களை விட எல்லா நாட்களை விட இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான நாள் கூட சொல்லலாம். அலுவலக பணிகளில் ஒரு சில சக ஊழியர்களுடைய உடல்நிலை திடீர்னு மோசமடையும் பொழுது நீங்கள் அவங்களுக்கு முழுமையான ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. அலுவலக பணிகளில் உங்களுடைய ஆதரவு காரணமாக சில பேர் பயனடையக்கூடிய யோகம் இருக்கு. உறவினர்களுக்கு மத்தியில இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு நம்பிக்கை மிகுந்த நபராக காணப்படுவீங்க. மற்றவங்க உங்க மேல வச்ச நம்பிக்கையை நீங்க சிறப்பாக காப்பாற்றக்கூடிய ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையுதுங்க.
எனவே சந்தோஷமான ஒரு நாள். மனதிற்கு பிடித்தமான உணவுகளை உண்டு மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். அதன் மூலமாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை செஞ்சு முடிக்கலாம். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்க மனசுல அமைதி இருக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் இன்னும் சிறப்பாக மன அமைதி ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய தாயாருடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய யோகம் இருக்கு. பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் உண்டு. எனவே தவிர்க்க வேண்டாம். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுவிதமான ஆடைகள் நீங்க இன்னைக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. எனவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் உங்களது காரியங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெறுங்கிறதுனால ஒரு காரிய லிஸ்ட்டை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு காரியமாக முயற்சித்து டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட் நீங்கள் கிடைக்கிறதுக்காக இப்போவே நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்காகவும் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்கிறதுனால நீங்கள் இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இந்த தினம் நம்பர் 5 நீங்கள் பயன்படுத்தலாம். 5ஆம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதுவிதமான ஆடை ஆபரணங்கள் மீது உங்களுக்கு இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்னைக்கு நம்பிக்கை மிகுந்த ஒரு நபராக நீங்க காணப்படுறதுனால உங்க ரிலேட்டிவ் மத்தியில நீங்க இன்னைக்கு பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நம்பிக்கையான ஒரு நாள் இன்றைய தினம். நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பலன்கள் உண்டு. பொருளாதார நெருக்கடிகள் கண்டிப்பாக குறையும். இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான கடன் சுமையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு யோகத்தை பெறுகிறீங்க. நல்ல அனுகூலமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அமைதி மனசுல கண்டிப்பாக வேணுங்க. உங்க பேச்சு திறமை இன்னைக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகளும் உண்டு. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை கூட இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். இன்றைய தினம் மனதிற்கு பிடித்த உணவுகளை சாப்பிட்டு நீங்கள் அற்புதமான மனமகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.